ப்ப இது மக்களோட பணம் அவங்க கொடுத்தது அவங்கள்ட்டே போகும் அவ்வளோதான் ரெண்டாவது இருபத்தி அஞ்சு நாள்ன்றது இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குது அதுவும் குடும்பத்தோடு வந்து பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இயற்கையிலே நம்ம வந்து பெரும்பாலும் பணத்தை இங்கேருந்து வெளியில் கொண்டு போகிறாள்ல வெளியிலேருந்து இங்கே கொண்டு வர்றாள் ஸோ அதனால் இன்றைக்கி இந்த படத்துக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்தது அது மக்களுக்கான சேர வேண்டியது எங்கள் சந்தோஷத்துக்காகவும் செய்கிறோம் அது ரொம்ப ரொம்ப நன்றி இன்னைக்கு அதுவும் வந்து தமிழ்நாட்டில் ஒரு டாப் கலெக்ஷன் கொடுத்தது ரோஹினி தேட்டர் அதுக்கு முழுக்க முழுக்க இட்ஸ் லைக் மைசன் எனக்கு இவரோட ஆதரவு தான் எனக்கு முதல் நாள் கேட்ட உடனே உங்களுக்கு என்ன பண்ணுமோ அதை நான் முழுசாக பண்ணித்தரேன்னு அந்த கொடுத்த வாக்கை நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு மிகப்பெரிய வெற்றியும் அடைஞ்சது அதுக்கு பிகைண்ட் எல்லா ஐடியாவும் சன் தீபக் யங்ஸ்டர் கொஞ்சம் அதிகமாகவே யோசிப்பாங்கன்றதுக்கு இது ஒரு உதாரணம் ரொம்ப நன்றி இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்தது அடுத்த வெற்றிக்கு நாங்களும் பின்னாடி நின்றுட்டுருக்கோம் அடுத்த மாதம் அதுக்கும் உங்களோட ஆதரவு தேவை நிச்சயமாக இன்னும் அது முழுசாக நம்பலாம் இந்த பணம் உங்களையே வந்து ஒழிய நான் எடுத்துகிட்டு போக மாட்டேன் சார் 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 கண் சார் கண்டிப்பாக இருக்குது பட் அதுக்கான எல்லாமே ஒத்து போகணும் கதை பட்ஜெட்டு என்னை பொறுத்தளவு ப்ரமோஷன் ரெண்டாவது ஆடியன்ஸ் சப்போர்ட்டு ஆடியன்ஸுக்கு இது இது மூலமாக என்ன செய்ய முடியும் இதெல்லாம் என்னோட லக்னம் இது எல்லாம் கரெக்டாக ஒத்து வந்தால் நிச்சயமாக செய்யணும் அது இன்னும் அப்படி ஒரு பக்கம் நான் சொல்ல சார் அப்படி தான் ஒரு பக்கம் யாரையுமே சார்ந்து சொல்ல மாட்டேன் அது வந்து தப்பான தகவல் அதுக்காக நான் மறுப்பு சொல்ல எல்லாருமே இருக்கிறாங்க எல்லா மதத்தையும் இருக்காங்க எல்லா ரசிகரும் இருக்காங்க எல்லாருமே இருக்காங்க இது நார்மலாக எல்லாத்துக்கும் குடும்பத்தில் நார்மலாக நடக்கிறது ஒரு பக்கத்து பக்கத்து வீட்டில் உங்களுக்கு வந்து ஒரு டெத்து ஒரு கல்யாணன்றது நடக்கும்போது ரெண்டு கிட்ட இருந்தால் எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்ன்றது தானே இல்லையா இது எதை சார்ந்தும் இல்லை பொதுவான படம் சார் அது அவர் ரெடியாக இல்லை அவர் ரெடியாக இருந்தால் நான் பதினஞ்சு படம் ஒரே டைம் அதில் அவர் விருப்பம் இல்லை போது நான் நான் எந்த மாதிரி அப்பானா வச்சு திரிக்கிற அப்பா இல்லை அவர் ஓப்பன் மைண்ட் அவருக்கு எது சரியின் படத்தோ கண்டிப்பா நிச்சயமா அதை சொல்லுங்க பல பேர் சொல்றாங்க நிறைய டேரக்டர் கேட்டாங்க பட் எனக்கும் என்ன இருந்தது ஆசை இருந்தது சொல்லலாமே ஒழிய திணிக்கா இல்ல கண்டிப்பா சார் அப்படின்னு கிடையாது எப்ப இந்தியா இருந்தாலும் எங்க ஊர் மக்களுக்கு நீங்க இன்னும் விசாரிக்கலாம் செஞ்சுட்டு இருப்பேன் ஒரு முப்பது வருஷமாக நான் அதை செஞ்சிகிட்டு இருக்கிறேன் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை சென்னையில் போது சென்னையை நம்ம மக்கள் தானே அப்போ ஸோ இங்கே என்ன பண்ண முடியும்னு யோசிக்கும் போது மொத்த சிட்டியை கவர் பண்ண முடியாது அந்தளவுக்கு நான் இன்னும் பெரியாலாகலை பட் இருக்கிற இடத்துக்கு ஒரு வாய்ப்புக்கு இது ஒரு நல்ல விதமாக போய் சேர்த்துன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் கொடுக்குற பொருளும் தரமாக இருக்கணுன்றதில் ரொம்ப நான் கிளியராக இருப்பேன் அதை செஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன் நாங்கள் வந்து படம் எடுத்து ஒரு நாற்பது வருஷமாக இருக்கிறோம் சினிமாவில் நடிகர்களுக்கு விளையாடுறதுக்கோம் டெக்னீஷியனுக்கு விளையாட்டுருக்கோம் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு விளையாடுறோம் எக்ஸ்பியூர் விளாட்ருக்கோம் ரசிகர்களுக்கு விளையாடுத்த முதல் தயாரிப்பாளர் நீங்கள் தான் சார் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும் சார் கண்டிப்பாக சார் நிச்சயமா அவங்களால தான் சார் இந்த பணம் வருது அவங்களால தான் இந்த வெற்றி வருது முதல்ல நம்ம கொண்டாட வேண்டியது அவங்கள அதனால அவங்களுக்காக நீங்கள் ஏதாவது செய்ய முடியுமான்னு சொல்லி அதை யோசிச்சு

கஸ்டமர் தான் நம்ம ஃபஸ்ட் இப்போ பார்த்துக்கணும்னு எல்லாம் எல்லா பிஸ்னஸ்லையும் ஸோ அவங்களால தான் நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு நல்ல ரீச் ஒரு நல்ல படுத்த ஒரு நல்ல நல்ல படத்தை ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போகிறது வந்து நம்ம தான் ஸோ தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ பிரேசாவு ஏற்று ஓனரை விட்டுட்டு நாங்க வாடகை குடியிருக்கோம் இல்ல முதல்ல தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்ததே கிடையாது ஃபர்ஸ்ட் பொங்கல்ல வந்து வெற்றி அடைஞ்ச பொங்கல் விண்ணுன்னு சொல்லலாம் டிடிடி எவ்வளவு பெரிய படங்கள் வந்தாலும் இந்த படம் வந்து சிறப்பா ஓடி தமிழ் சினிமா வந்து காப்பாத்திருக்கு இந்த இந்த ரெண்டு மாசம் அதுக்கு கனன்ற விஷயம் இருக்கும் மை பிரதர் தீபக் ரவிக்கும் ரொம்ப வாழ்த்துக்கள் இப்போ இந்த காலத்துல வந்து எந்த ப்ரொடியூசரும் இந்த தூரத்துக்கு ஒரு படத்தை நோட் பண்ணி பார்த்தே கிடையாது நீங்கள் இந்தியா முழுவதும் ஒரு ஃபஸ்ட் பேஜ் ஆடு எல்லா நியூஸ்லையும் கொடுத்துருக்காங்கன்னா அது சார் மட்டும்தான் முடியும் நீங்கள் இந்தியா மட்டும் இல்லை நீங்கள் துபாய் யூரோப் எவ்ரிவேர் பண்ணியிருக்காரு இதே மாதிரி பல படங்கள் அவர் பண்ணணும் அது நாங்கள் நான் ரோஹித் தேட்டு சார்பாகவும் மற்ற எல்லா டிஸ்ட் எக்ஸிபியூட்டர் சார்பாகவும் கேட்டுக்கிறேன் இந்த மாதிரி பெரிய விழா எடுத்து பண்ணணும் இன்னும் நம்ம தமிழ் சினிமா வந்து நீங்கள் கொடுக்க கொடுக்க அத்திரி பேரையும் உங்களுக்கு கொடுக்குன்ற சொல்லிக்கிறேன் ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ ஃபார் ஸ்ரீநாத் அவர் தான் இவருக்கு நான் இல்லாத குறைய தீர்த்து

மஞ்சு சார் இருக்கும் நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்க அதாவது என்னோடய சக்ஸஸ் மீட்டுக்கு வந்து அத்தனை நடிகர் ஹோனி கபூர் சார்லேருந்து கேரளாவில் நம்ம சுரேஷ் கோபி சார் மினிஸ்டராவது இருக்கட்டும் நார்மல் சதீஷ் சார் எல்லா ஆக்டருக்கும் சீமான் சார் உள்பட அனைத்து பேருக்கும் இதன் மூலமாக என்னோடய நன்றியை சௌத்ரி சாருக்கும் சௌதீப் சார் பையனுக்கும் ஸோ அந்த டீமில் உள்ள அத்தனை பேர் டைரக்டர் எல்லாத்துக்குமே என்னோடய நன்றி ஸ்பெஷலி பார்த்துருக்காங்க திரும்ப திரும்ப ஆனால் இந்த ஊர் தகம் கூடலாம் அழகாக குள்ள போந்து அழகாக செய்யுங்க ரொம்ப நதியில் சொல்லுங்க தேங்க்யூ